Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை பத்து புதன்கிழமை திருப்பூர் மாவட்டம் Udumalpet மார்க்கெட்டில் இன்றைய மக்காச்சோளம் விலை நெல் நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். உடுமலை மார்க்கெட்டில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு ஏழு டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகை மக்காச்சோளத்தை சார்ந்தது. ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் முப்பத்தஞ்சு விலைக்கும் குறைந்தபட்சம் முப்பது விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது பத்து கிலோ மக்காச்சோளம் முந்நூறு ரூபாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விலை போயிருக்கு. இருபத்தஞ்சி கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் எழுநூற்றி ஐம்பது விலைக்கும் அதிகபட்சம் எண்ணூற்றி எழுபத்தஞ்சு விலைக்கும் விலை போயிருக்கு. ஐம்பது கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு விலைக்கும் அதிகபட்சம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது விலைக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.